இன்னைக்கு பார்க்க போறது மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு டாரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பிறப்பிற்கான பலன் பார்க்க அவங்க சீக்ரெட்டாகவே நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி உளவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. அது சார்ந்த துறையிலலாம் இருக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக அதுக்கான நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நிறைய நல்லது கெட்டது இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள், அதாவது எண்டிங்ஸ் நியூ பிகினிங்ஸ், அதை பேஸ் பண்ணி உங்களால் போக முடியும்.
இவங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி இவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய தெய்வம், இந்த தெய்வத்தை வணங்கினா அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எந்த தெய்வத்தை மேம் சொல்லுவீங்க? அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஜென்ரலாவே எந்தெந்த விஷயத்துக்கு டாரட் கார்டு மூலமா ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டாரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டாரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடமை நீங்க சந்திக்கணும், டாரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்.
மேம், ரொம்ப அழகா நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காகவே ஸ்பெஷலா எக்ஸ்க்ளூசிவா ஒவ்வொரு பலாபலன்களும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா அதுவும் பிறப்பு பலன் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போறது மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு டாரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
ஸோ மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பிறப்பிற்கான பலன் பார்க்கும்போது நிறைய படித்தவங்களா இருப்பாங்க, படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. ஸோ படிப்பு மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ணும், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் அஸ்திவாரமே, அதில் தான் எதாக இருந்தாலும் நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை, அந்த திடமான மனநிலையோடு இருப்பாங்க. இவங்க என்னென்னா வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது கற்றுக்கிட்டே இருப்பாங்க. பட் மற்றவங்களுக்கு அது தெரியாது. இவங்க படித்து முடிச்ச ஒரு வேலையில் இருக்காங்க, ஒரு பிஸ்னஸில் இருக்காங்கன்னு தான் தெரியும். ஆனால் அவங்க சீக்ரெட்டாகவே நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி உளவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. அது சார்ந்த துறையிலலாம் இருக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக அதுக்கான செயல்களில் வந்து நிறைய ஈடுபடுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டாப் ஆஃப் the பொசிஷனில் இருக்கணும், லைஃப்பில் அந்த ஒரு பொசிஷன் போகணும். அப்படி போனாலும் அது படித்து தான் நம்ம போகணும். போனதுக்கு அப்புறமும் அதை பற்றி நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு, அந்த ஒரு தியரியை பேஸ் பண்ணி தான் அவங்களோட லைஃபே வந்து இருக்கும் அப்படின்னு இருக்கு. நிறைய இதில் அவங்களுக்கு சீக்ரெட்ஸ்லாம் நிறைய மெயின்டைன் பண்ணுற ஒரு பர்சனாக இருப்பாங்க.
Okay ma'am. இப்ப ஜென்ரலா மகர ராசி நல்லா படிப்பாங்க, படி என்னதான் படிச்சு முடிச்சாலும் கத்துக்கக்கூடிய திறமை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
படிக்கக்கூடிய மகர ராசி ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க?
ம்.
அவங்க என்ன மாதிரி கரியரை சூஸ் பண்றது அவங்களுக்கு பெஸ்டா அவங்க லைஃப்பை கொண்டு போகும்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கரியரை சூஸ் பண்ணாலும் அதை அவங்க பெஸ்ட்டாக மாற்றிப்பாங்க. அதான் ஒரு விஷயம். ஸோ இவங்களுக்கு இதுதான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காது. அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி சில பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிசைட் பண்ணுவாங்க, சில பேர் வீட்டில் பேரண்ட்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. இவங்க வாழ்க்கையில் எப்படி டிசைட் பண்ணாலுமே ஆனால் அது ஸ்டார்ட் பண்ணுறத கரெக்டாக கொண்டு போவாங்க. எந்த துறைக்கு போனாலும் அதில் பெஸ்ட்டாக இருப்பாங்க, டாப்பாக வரணும் பார்ப்பாங்க. ஸோ அதற்கான அப்போ அந்த டெவலப்மெண்ட்டுக்கான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த துறை எடுத்தாலும் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்கான ஒரு ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது.
Okay ma'am. இவங்களுடைய ரிலேஷன்ஷிப், வாழ்க்கை துணை, திருமண பந்தத்தை சூஸ் பண்ணும் பொழுது என்ன மாதிரி விஷயங்களை இவங்களை இவங்க வந்து உற்று நோக்கி கவனிச்சு சூஸ் பண்ணணும்?
அதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அந்த பார்ட்னர் அப்படின்றத அவங்க நிச்சயமாக கவனிக்கணும். அந்த பார்ட்னர்ஸாக இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரைவேசின்றது ஒன்று இருக்குது, ஃப்ரீடம்னு ஒன்று இருக்குது. அது அவங்க பார்ட்னர்கிட்ட இவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றத அவங்க பார்க்கணும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கணும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய நல்லது கெட்டது இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள், அதாவது எண்டிங்ஸ் நியூ பிகினிங்ஸ், அதை பேஸ் பண்ணி உங்களால் போக முடியும். அந்த அந்த ஈக்குவலுக்கு வந்து மேட்ச் பண்ணுவாங்களா அவங்களோட பார்ட்னர், ஸோ கரெக்டாக சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத பார்த்து சூஸ் பண்ணாங்கன்னா இவங்களால மேரேஜ் லைஃப் மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள்லையும் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்ட்னரும் அவங்க சூஸ் பண்ணணும்.
ஓகே.
இவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி கல்வி அதுவும் அழகா சொன்னீங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி இவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய தெய்வம், இந்த தெய்வத்தை வணங்குனா அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க எந்த தெய்வத்தை மேம் சொல்லுவீங்க?
ம். ம். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வம் இருந்தாலும், என்ன மாதிரியான மானசீக தெய்வம் இருந்தாலுமே சரி, பட் இவங்க குலதெய்வத்தை மட்டும் விடவே கூடாது. ஸோ குலதெய்வத்தை தொடர்ந்து அவங்க வந்து வழிபட வழிபட தான் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய சிக்கல்கள்லாம் லைஃப்பில் இருந்தாலும் அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகிட்டே வரும். எவ்வளோ விதமான காம்படிஷன்ஸ் இவங்களோட லைஃப்பில் வந்தாலும் சரி, இல்லை மற்ற நபர்கள் இவங்களை பற்றி ஏதாவது ரூமர்ஸ் கிளப்புறது, இவங்களை டவுன் பண்ணணும்னு நினைக்கிறது, பிரச்சனைகள் எதிரியாளியாக மாறுறது, எப்படி இருந்தாலும் அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்றது உங்களுக்கு வருது.
ஓகே மேம். இப்போ இவங்களுக்கு உகந்த நிறம் என்ன கலர் வந்து இவங்க போட்டுக்கிறது ரொம்ப அணிஞ்சு கொள்வது ரொம்ப சிறப்பு?
ம். ஸோ இவங்க வந்து பிளாக் அண்ட் வந்து பிளாக் அண்ட் டார்க் க்ரீன், இது வந்து பாசை கலர் அப்படின்னு பாசை வந்து நமக்கு தெரியும், ரொம்ப டார்க்காக இருக்கும் பாசை பச்சை, அது ஒரு பிளாக் ஷேடு கலந்த மாதிரி வரும்.
ம் ஆமா ஆமா, பாசி பச்சைன்னு சொல்லுவாங்க. ஆமா, வரும்.
அந்த க்ரீனும் அண்ட் பிளாக் கலரும் அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணுற அன்னைக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தைரியம் கிடைக்கும். நல்லா அவங்க வந்து அவங்களுடைய வேலைகளை வந்து அன்னைக்கு சூப்பராக செய்ய முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு புதுசாக க்ரியேட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்கன்ற போது இந்த கலர்ஸ், அதுவும் எஸ்பெஷலாக அந்த க்ரீன் வேர் பண்ணும் போது அவங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
ஓகே மேம், இந்த டேரட் கார்டு மூலமா நம்ம ப்ரெடிக்ஷன் சொல்றோம். இப்போ வந்து அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஜென்ரலாவே எந்தெந்த விஷயத்துக்கு டேரட் கார்டு மூலமா ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம்?
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். ஸோ ஒரு இப்போ வந்து ஏதாவது ஒரு குழந்தை பிறப்புக்கு, ஸோ ஏன் எனக்கு வந்து குழந்தை வந்து கன்சீவ் ஆகலை, ஏன் அது அந்த விஷயம் இன்னும் நடக்கலை, அதுக்கு என்ன தடையாக இருக்குது, அதை வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கான சொல்யூஷன் அதில் உண்மையாக ஹெல்த் இஷ்யூஸ் தானே, இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, இந்த கார்மிக் ரீதியான இஷ்யூஸ் இருக்கா, அதை பார்க்கலாம். கார்மிக் இஷ்யூஸ்க்கே பார்க்கலாம். கர்ம ரீதியான வினைகள் என் லைஃப்பில் என்ன இருக்குது, அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் பார்க்க முடியாதுன்னே கிடையாது. எந்த மாதிரியான, அதாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அடிப்படையில் தான் இந்த டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன் வந்து போகும். ஸோ அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான கொஸ்டின் இருந்தாலும் அதுக்கான பதில் இதில் வந்து நம்மளுக்கு எடுத்துடலாம்.
கிடைச்சிரும். அப்ப ஹீலிங்கும் நீங்க பண்றீங்க இல்லையா?
ம்.
இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் மூலமா என்ன பிரச்சனையை தீர்க்க முடியும்?
இதில் வந்து எல்லா விதமான பிரச்சனையுமே நம்ம வந்து தீர்க்கலாம், தீர்க்க முடியாத பிரச்சனைனே இல்லை. அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும்தான், அந்த ஹெல்த் இஷ்யூஸ் மேஜராக இருக்குன்ற போது அதை வந்து நம்ம மெடிக்கேஷன் இல்லாமல் குறைக்க முடியாது.
பட் அதனுடைய அந்த தாக்கம், அந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதை வந்து நம்மளால சரி செய்ய முடியும் ஹீலிங்கில். அதை சரி செய்யும் போதே இந்த ஹெல்த் இஷ்யூவும் வந்து க்யூர் ஆகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரி செய்ய முடியாததெல்லாம் இல்லை, எல்லா விதமான விஷயங்களும் ஹீலிங்கில் நம்ம வந்து ப எடுத்துக்கலாம்.
எடுத்துக்க முடியும். ரொம்ப சிறப்பு மேம். மகர ராசிக்கு அவங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு டேரட் கார்டு மூலமா ரொம்ப அழகா சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Sara மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.